Hi friends, good morning. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி வளமையான ஒரு விலைப்பட்டியல் தான் இது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி ஒன்பதாம் மாதம் பதிமூணாம் தேதி கொண்டாட காய்கறி மொத்த விலைப்பட்டியல். நுவரெலியா நுவரெலியா சார்ந்த காய்கறி மொத்த விலையற்ற பட்டியலை நானும் நம்ம பார்த்துட்டு வரோம். அதன் அடிப்படையில் இன்றைக்கி என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை வந்திருக்கு அப்படின்றத பார்க்கலாம், வாங்க போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், கோவாலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். கோவா நூற்றி இருபது ரூபா விலை குறைஞ்சிருக்கிறத பார்க்க முடியுது. கேரட் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ இருநூறுவாயும், லீக்ஸ் கிலோ தொண்ணூறுரூவா போய்கிட்டு இருக்குது. ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ அறுபது ரூபா. அடுத்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ், பீட்ரூட் பீட்ரூட் கிலோ தொண்ணூறுரூவா. அதே நேரத்தில் கட் பீட்ரூட் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா. இது ஒரு வளமையான விலையிலேயே நிற்கிதுன்னு சொன்னோம். உருளைக்கிழங்கு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருநூற்றி நாற்பது ரூபாயும், சிவப்பு உருளைக்கிழங்கு பார்த்தீங்கன்னா இருநூற்றி எழுபது ரூபாய் இருக்குது. இந்த உருளைக்கிழங்கு முந்நூறுவாயில இருந்தது குறைஞ்சி வந்திருக்கிறத நான் பார்க்க முடியுது. நூக்கல் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ தொண்ணூறுரூவா. குடைமிளகாய் பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் குடைமிளகாயில் சிவப்பு கலர் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா, மஞ்சள் ரெண்டாயிரத்தி எட்நூறுரூவா, பச்சை பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி ஐநூறுரூவாயும், பாசி பாசி கிலோ எட்நூறுரூவா போகிறத பார்க்க முடியுது. அடுத்து பார்த்தீங்கன்னா friends Chinese guava Chinese guava முந்நூற்றி ஐம்பது ரூபா போகுது. சிவப்பு கோவா பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ ஒம்பது நூறுரூவா போய்கிட்டு இருக்குது. சல்தரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ எட்நூறுவாயும், கொத்தமல்லி கிலோ நூறுரூவாய், சலாது பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவா போகுது. அதே நேரத்தில் சிவப்பு சலாது வனம் போலவே முந்நூறுவாயில் இருக்கிற பார்க்கலாம். புதினா கிலோ ஐநூறுரூவா போய்கிட்டு ஃப்ரெண்ட்ஸ். ரூபா பார்த்தீங்கன்னா வளம் போலவே நூறுரூவாயில இருக்குது. ரோஸ்மேரி பார்த்தீங்கன்னா கிலோ ஆயிரம் ரூபாயும், ப்ரொக்கோலி பார்த்தீங்கன்னா கிலோ ஐநூறுரூவாயும் போய்கிட்டு இருக்குது. அடுத்து பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கோலிஃப்ளவர் கோலிஃப்ளவர் கிலோ நானூறுவாயும், சிவப்பு ராபு பார்த்தீங்கன்னா கிலோ எழுநூறுவாயும் நிற்கிது. பச்சை வெள்ளரி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூற்றி ஐம்பது ரூபாய் நிற்கிது. பச்சை சுக்குனி சுக்குனி பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் இருநூறுவாயும், மஞ்சள் சுக்குனி பார்த்தீங்கன்னா முந்நூறுவாய் போயிட்டு இருக்குது. இந்த சுக்குனின்னு சொல்கிற நேரம் ஃப்ரெண்ட்ஸ் சுக்குனி விவசாயம் செய்கிற ஒருத்தரை சந்திக்கிற நேரம் சு சுக்குனியை நூறுரூவாய்க்கு கூட எடுக்கிறாங்கல்ல அப்படின்னு சொன்னார். அதாவது சுக்குனி வந்து முந்நூறுரூவா இருநூறுவாங்கன்னு நம்ம விலையை சொன்னாலும் அது நூறுரூவாய்க்கு கூட இப்போ எடுக்கிறாங்கல்ல அப்படின்றது ஒரு பெரிய நஷ்டத்துக்கு ஒரு விஷயமா இருக்குது அப்படின்றத அவர் சொன்னார். இது காரணம் வந்து ஃப்ரெண்ட்ஸ் மற்ற கேரட் லீக்ஸ் மாதிரி ஒரு முந்நூறு கிலோ நானூறு கிலோ ஐநூறு ஆயிரம் ஐயாயிரம் பத்தாயிரம் கிலோ கூட லீக்ஸ் கேரட் எடுப்பாங்க. ஏன்னா அது ஸ்ரீலங்கனுக்கு ஒரு பிரதான உணவாக இருக்கிறனால அது அந்த அளவுக்கு போகும். ஆனால் அந்த சுக்குனி வந்து வெளிநாட்டவர்கள் தான் அதிகம் விரும்பி சாப்பிட்றதுனால இது வந்து அந்த அளவுக்கு பெரிய ஒரு வெள்ளாமையாக ஒரு பெருசாக இதை எடுக்க மாட்டாங்க அப்படின்னு தான் சொன்னாங்க. அந்த சுக்குனி வந்து ஒரு பத்து கிலோ ஒரு பதினஞ்சு கிலோ தான் எடுப்பாங்க. ஸோ ஒரு ஒரு ஆயிரம் ரூபா மாதிரி போய்கிட்டு இருக்க நேரம் தான் ஒரு பத்து கிலோ பதினஞ்சு கிலோ அப்படின்னு நம்ம கொடுக்குற நேரம் அது சரியாக வரும். ஒரு நாளைக்கு அஞ்சு கிலோ, ஒரு நாள் பத்து கிலோ அப்படி மாறி மாறி போகிற நேரம் சரியாக வரும். ஸோ இது நூறுரூவா அப்படின்னு வர நேரம் இது ஒரு பெரிய ஒரு நஷ்டத்துக்கு ஒரு விஷயமா தான் அந்த விவசாயியால் சொல்லப்பட்டது. அது நஷ்டத்துக்கு ஒரு விஷயம் தான் சொல்லணும். சுக்குனி பார்த்தோம். சுக்குனியில் வந்து பச்சை சுக்குனி இருநூறுவாயும், மஞ்சள் சுக்குனி வந்து முந்நூறுவாயும் போய்கிட்டு இருக்கு. நீல ராபு நீட்ட ராபு பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் கிலோ நூறுரூவா. க்ரீன் ஹவுஸ் டொமேட்டோ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ் வளம் போல் முந்நூறுவாயில் நிற்குது. கறிமிளகாயும் எந்த விலை மாற்றம் இல்லை, நானூற்றம்பது ரூபாயில நிற்குது. இதான் ஃப்ரெண்ட்ஸ் இன்னும் நாளோட விலைப்பட்டியல். ஒரு லைக் பண்ணி வைங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ ஒவ்வொரு நாள் நம்ம போடுற வீடியோ வந்து சேரும். இன்னும் நாளைக்கு பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன காய்கறிகள் என்னென்ன விலை போயிருக்கு அப்படின்னு. Bye friends.